ஹீரோ, வில்லன் அப்படின்னு டபுள் ஆக்ஷன்ல கலக்கிய நம்ம தமிழ் ஹீரோக்கள் யாரெல்லாம் தெரியுமா? விஜய்க்கு கொஞ்சம் கூட செட் ஆகாத நெகட்டிவ் கேரக்டர். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ரஜினியோட ஆக்டிங்ல எப்பவுமே ஒரு ஈவில்னஸ் இருக்கும், நீங்க கவனிச்சிருக்கீங்களா? அந்த ஈவில்னஸ் தான் இப்போ வில்லனிசமா மாறுது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சங்கர் இயக்கத்துல வெளியான எந்திரன் படத்துல ஹீரோ மற்றும் வில்லனா நடிச்சு அசத்தியிருப்பாரு. டாக்டர் வசீகரனா ஒரு பாசிட்டிவ் கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. வசீகரனோட ஃபேஸ பார்க்கும்போதே பாவமா குழந்தையாட்டம் இருக்கும். அதுவும் ஒரு வெகுளியான ஃபேஸ், பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே சம்டைம்ஸ் குழந்தைத்தனமா இருக்கும். அதுவும் ஐஸ்வர்யா ராய் கூட ஒண்ணு பண்ணுவாரு பாருங்க. சரி, அந்த கதை வேணாம். ஆனா அப்படியே ஆப்போசிட்டா ரோபோ கேரக்டரை பாருங்க. ஜிட்டி கேரக்டர்ல ரஜினி எவ்வளவு வில்லனிசம் காமிச்சிருப்பாரு. அதுவும் செகண்ட் ஹாஃப்ல அந்த கண்ணாடி முன்னாடி வந்துட்டு சிரிக்கிற சீன் இருக்கு. அப்பா இப்போ பார்த்தாலும் அவ்வளவு பயங்கரமா இருக்கும். ரஜினி இதுல வில்லனிசம் காமிக்கும் போது எல்லாருமே தியேட்டர் சீட்டோட நுனியில இருந்து பார்த்திருக்காங்க. அந்த அளவுக்கு பயங்கரமா நடிச்சிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கமலஹாசன். கமல் எத்தனை கேரக்டர் கொடுத்தாலும் நடிச்சு அசத்தி தள்ளிடுவாரு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதே சமயம் ஒவ்வொரு கேரக்டருக்குமே சூப்பரா வித்தியாசத்தை காட்டுவாரு. தசாவதாரம் படத்துல 10 கேரக்டர் இருக்கு. ஆனா 10 கேரக்டர்ல ஒண்ணுக்கு ஒண்ணுக்கும் சம்பந்தமே இருக்காது. எல்லா கேரக்டரையும் தனித்துவமா காமிப்பாரு. இந்த நிலையில தான் ஆளவந்தான் படத்துல கமல் ஹீரோ மற்றும் வில்லன் அப்படின்னு 2 கேரக்டர் நடிப்பாரு. இதுல வில்லன் கேரக்டர் அவ்வளவு பயங்கரமா இருக்கும். இப்போ நமக்கு அந்த படத்தோட போஸ்டர் பார்த்தாலும் அந்த வில்லன் கேரக்டர் பார்க்கும்போது பயமா இருக்கும். அந்த அளவுக்கு இவர் இதை செதுக்கியிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சத்யராஜ். பொதுவா சத்யராஜ ஹீரோவை காட்டிலும் வில்லன் கேரக்டர் தாங்க பக்காவா பொருந்தும். நம்ம தமிழ் சினிமால வந்த சில வில்லன் கேரக்டர் பண்றதுக்காகவே சத்யராஜ் பிறந்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நெகட்டிவ் ரோல் அப்படின்னா பிச்சு படல் எடுத்துருவாரு. அதுக்கு முக்கிய காரணம் மணிவண்ணன் அவர்கள் கூட சொல்லலாம். மணிவண்ணன் அவர்கள் இருக்கும்போது சத்யராஜ் பண்ண ஒவ்வொரு கேரக்டரும் சும்மா தரமா இருக்கும். அதுலயும் சத்யராஜோட நடிப்புக்கு சரியா தீனி போட்ட படம் அப்படின்னா எஸ் அமைதி படை தான். இன்னைக்கு வரைக்கும் அமைதி படை மாதிரி ஒரு அரசியல் படத்தை யாராலையுமே எடுக்க முடியாது. அதே அளவுக்கு அமைதி படையில வந்த வில்லனிசத்தை சத்யராஜ் அளவுக்கு யாராலையும் காமிக்கவே முடியாது. இந்த படத்துல சத்யராஜ் ஹீரோ, வில்லன் அப்படின்னு 2 கேரக்டர் பண்ணியிருப்பாரு. இதுல வில்லன் கேரக்டர் வயசான கடைசி கட்டத்து வரைக்கும், அதாவது சாகுறதுக்கு முன்னாடி வரைக்குமே ஒரு பக்காவான மிரட்டலான வில்லனா நடிச்சிருப்பாரு. சில வில்லன்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்ணி நம்மள பயமுறுத்துவாங்க. ஐயோ இவ என்ன பண்ண போறானோ அப்படின்னு ஒரு பயத்தை உண்டு பண்ணுவாங்க. ஆனா சத்யராஜ் சும்மா பார்வையிலேயே நம்மள மிரட்டுவாரு. அதுவும் மணிவண்ணன் கூட பேசக்கூடிய நக்கல் பேச்சா இருக்கட்டும், தன்னோட பொண்டாட்டியாவே இருந்தாலும் உள்ளுக்குள்ள லைட்டா பாசம் இருக்கும், இருந்தாலும் வெளியே வில்லன் அப்படின்ற கேரக்டரை காமிக்கிறதுக்காகவே சில நக்கல் பேச்சு, அந்த கண் பார்வை எல்லாமே பயங்கரமா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அஜித். அஜித் மங்காத்தா படத்துல விநாயக் மகாதேவ் கேரக்டர் பண்ணிருப்பாரு. இந்த மாதிரி ஒரு கேரக்டரை இனி தமிழ் சினிமால யாராலையுமே பண்ண முடியாது. இன்னைக்கு வர அஜித் ஃபேன்ஸ் மங்காத்தா மங்காத்தா அப்படின்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. நிறைய பேர் சொல்றாங்க, இன்னும் எவ்வளவு நாள் தாண்டா மங்காத்தாவே சொல்லிட்டு தெரிய போறீங்கன்னு கேக்குறீங்க. ஆனா இத்தனை வருஷம் ஆகியும் மங்காத்தா படத்தை சொல்லும் போது இல்ல அந்த விநாயக் மகாதேவ் கேரக்டரை காமிக்கும் போது ஒரு மாஸ் உண்டாகுது இல்ல, இத்தனை வருஷத்துல அந்த மாஸ் கொஞ்சம் கூட குறையாம இருக்குல்ல, அதுதான் அந்த கேரக்டரோட பவரே. அதே மாதிரி தான் எஸ் ஜே சூர்யா டைரக்ஷன்ல வெளியான வாலி படம். இந்த படத்துல அஜித் பேசவே மாட்டாருங்க. எல்லாருமே வில்லனிசம் அப்படின்னா சும்மா ஆச்சி பூச்சின்னு கத்துவாங்க. ஆனா பேசாம ஒரு வில்லனிசம் காமிக்கணும் அப்படின்னா அது அஜித்தால மட்டும்தான் முடியும்.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நம்ம தளபதி விஜய். தளபதி விஜய் இன்னைக்கு தென்னிந்திய சினிமாலேயே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகரா ஒரு டாப் ஆக்டரா வளர்ந்து நிக்கிறாரு. இவரோட மார்க்கெட்டை இனிமே பீட் பண்றதுலாம் நடக்காத காரியம். அந்த அளவுக்கு மனுஷன் ஒரு உயர்ந்த நடிகரா மாறிட்டாரு. ஆனா நெகட்டிவ் ரோல்னு வரும்போது மட்டும் விஜய் அப்படியே சொதப்பிடுவாரு. அதுவும் அழகிய தமிழ் மகன்லாம் அப்படியே அற்று பிளாப்பான படம். அதுக்கப்புறமா எந்த ஒரு வில்லன் கேரக்டரும் பெருசா விஜய் பண்ணாம இருந்தாரு. ஆனா ரீசெண்டா கோட் படத்துல ஜீவன் அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணிருக்காரு. இப்போ அந்த ஜீவன் கேரக்டரை எல்லாருமே பாராட்டிட்டு இருக்காங்க. அதே சமயம் ட்ரோலும் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஒரு ஐகானிக்கான நெகட்டிவ் ரோல் அதுவான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எந்த ஆக்டரோட வில்லனிசம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.